Praise the Lord. Hallelujah. யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாதம் மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தை எல்லா சூழ்நிலை நமக்கு போதுமானவராய் இருந்து கர்த்தர் பேசுகிற வார்த்தையை நாம் கேட்டு ஆசீர்வதிக்கப்பட போகிறோம். அல்லேலூயா. நேற்று இரவரைக்கும் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே போராட்டமாய் காணப்பட்டிருக்கலாம். எங்க பக்கம் திரும்பினாலும் பலவீனங்கள் சூழ்ந்திருக்கலாம், பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை தைரியப்படுத்துகிறார் தம்முடைய வார்த்தையின் வழியாக. அல்லேலூயா. இப்பொழுதும் தீர்க்கமான வார்த்தை வாசித்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் சங்கீதம் 32ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பலத்தால் இடை கட்டுகிறவர் உங்களை சந்திக்கிறார். நேற்று இரவு வரைக்கும் நிறைய பலவீனங்களை பார்த்திருக்கலாம், சோர்வுகளை பார்த்திருக்கலாம், முடியவே முடியாது என்ற போராட்டத்துக்குள் போயிருக்கலாம். இன்றைக்கு எத்தனையோ பலவீனங்களை சத்துரு கொண்டு வந்து நம்மை வேதனைப்படுத்தி இருக்கலாம். இதுவரைக்கும் நம்மால் ஜெபிக்க முடியாத பலவீனம் நம்மை சூழ்ந்திருக்கலாம். குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ளாக பலன் இல்லாமல் இருந்திருக்கலாம். சமாதானத்துக்கு, அன்புக்கு, ஒரு மனதுக்கு எங்க திரும்பினாலும் ஏதோ ஒரு பலவீனம் உங்களை ஆட்கொண்டிருக்கலாம். தாவீதின் வாழ்க்கையை பாருங்கள். அவன் தனி மனிதனாய் எழுந்த பொழுதுதான் கர்த்தர் அவன் மேல் தமது ஆவியின் அபிஷேகத்தை ஊற்றி அவனை பலப்படுத்தினார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் தாவீதுக்கு எல்லாருக்கும் மத்தியிலே தம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை ஊற்றி அவனோட கூட இருந்தார் என்று வாசிக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு தமது ஆவியின் பலத்தை கொடுப்பார். சுற்றிலும் இருக்கிற பலவீனங்களை மேற்கொள்ளுகிற பலன் கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, தாவீதை போல நாம் கர்த்தரை பற்றி கொள்வோம். எல்லா சமயத்திலும் கர்த்தரை தேடுவோம். கர்த்தரை நல்ல மேய்ப்பராய் நாம் கொண்டு நாம் ஓடுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பலனாயிருக்கிறார். என் பலனாகிய கர்த்தாவை உம்மை நான் அன்பு கூறுகிறேன் என்று இதே சங்கீத 18:1 தாவீது கர்த்தரை ஆராதிக்கிறார். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த விதத்திலும் பலவீனப்பட்டாலும் நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லுங்க, என் பலனாகிய கர்த்தாவே என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, இன்னைக்கு ஆண்டவர் தமது பிள்ளைகளை பலத்தால் இடைக்கட்டுவது மாத்திரமல்ல, வழியை செவ்வைப்படுத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வழி கோணலானதா இருந்ததுனால அவர்களை சிறையிருப்புக்குள் கொண்டு போனார். ஆனால் தீர்க்கதரிசிகளை வைத்து வழிகளை செவ்வைப்படுத்தி மனம் திரும்ப வைத்தார். உங்கள் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். உங்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்தி நீங்கள் ஒப்பு கொடுங்கள். குடும்பம், பிள்ளைகள் எல்லாத்தையும் ஒப்பு கொடுங்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தமது வார்த்தையின் பலத்திலே நம்மை இடைக்கட்டுவார். கிருபையின் பலத்தில் இடைக்கட்டுவார். ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு சொல்லுங்க. செவ்வைப்படுத்த ஒப்பு கொடுங்க. கல்வாரி சிலுவையில் எல்லா பலவீனத்தின் நோய்களை சுமந்தார். ஆவியிலே பலன் கொடுத்து அவருடைய சீசர்களை அவருடைய சித்தத்தை செய்யும்படி, ஊழியம் செய்யும்படி கர்த்தர் பலப்படுத்தினார். இப்பொழுது ஜெபிப்போமா? உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா விதமான சூழ்நிலைகளை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு பலப்படுத்துவார், செவ்வைப்படுத்துவார். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த பலவீனம் இருந்தாலும், சூழ்நிலைகள் ஆண்டவரே போராட்டமாக இருந்தாலும், ஆண்டவரே நீர் தம்மை மனம் இறங்கி இப்பொழுது ஒவ்வொருவரை தொடுவீராக, பலத்தால் இடை கட்டுவீராக. ஆண்டவரே, ஜெபிக்க முடியல, வேலை செய்ய முடியல, வேலைக்கு போக முடியல, இன்னும் கர்த்தாவே என்னென்ன காரியத்துல பலவீனப்பட்டிருக்கிறார்களோ, சத்துரு பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறானோ, ஆண்டவரே அன்றைக்கு கூனியுடைய ஆண்டவரே ஆண்டவரே தலையில கை வைத்து உன் பலவீனத்திலிருந்து நீ விடுவிக்கப்பட்டாய் என்று சொன்னீரே, அந்த பலன் ஒவ்வொருவரையும் தொடும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஒவ்வொருடைய வழிகளை செவ்வைப்படுத்துவீராக. பாவ வழிகளை எடுத்து போட்டு ஆண்டவரே நம்பிக்கையற்ற விசுவாசமற்ற கடினமான போராட்டமான வழிகளை எடுத்து போட்டு, உம்மை விட்டு தூரமாய் போகிற வழிகளை எடுத்து போட்டு செவ்வைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி உம்மிடத்துல திரும்பி வர, மனம் திரும்ப ரட்சிப்பின் வழியில நடத்த ஜெபிக்கிறனப்பா. வாலிப பிள்ளைகளை அப்படியாக எல்லா பலவீனத்திலிருந்து பயத்திலிருந்தும் எடுத்து போட்டு விடுவித்து ரட்சிப்பீராக, விடுவிப்பீராக. உமக்காக எழும்பி பிரகாசிக்க பலன் தாரும், ஜெபிக்க பலன் தாரும். இப்பொழுதே ஒரு அபிஷேகம் இறங்கட்டும், இப்பொழுதே ஒரு விடுதலை இறங்கட்டும், இப்பொழுதே ஒரு வல்லமை தொடட்டும். பலவீன ஆவிகள் துரத்தப்படுவதாக, எல்லா கோணலான வழிகளை செவ்வைப்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய வேலை செய்கிற ஸ்தலத்தில் இருக்கிற பலவீன ஆவிகள், எல்லா விதமான ஆண்டவரே மாறுபாடான ஆவிகள் துரத்தப்படட்டும். கர்த்தர் செவ்வைப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பலத்தால் இடை கட்டுவார், செவ்வைப்படுத்துவார். ஆமென்.